யாழில் தோட்ட கிணறு ஒன்றிலிருந்து சிசுவின் சடலம் மீட்பு. தவறான செய்தியை வெளியிட்ட சுமந்திரனிடம் விசாரணை நடத்துமாறு சிவஞானம் சிறீதரன் கோரிக்கை. புதிய சட்டம் நிறைவேற்றப்படும் வரை பயங்கரவாத தடை சட்டம் அமுலில் இருக்கும் என்கின்றார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக விசாரணை நடத்தப்படும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு.
அரசாங்கத்தின் முக்கிய திட்டங்களுக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உலக வங்கியின் தென்காசிய பிராந்தியத்திற்கான உபத்தலைவர் மார்டின் ரேசர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் உலக வங்கி பிரதிநிதிகளுக்கும் இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற சந்திப்பின் போதே இதனை தெரிவித்துள்ளார். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு திட்டம், கிளீன் ஸ்ரீலங்கா, கிராமிய வறுமை ஒழிப்பு மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டங்களுக்கு உலக வங்கியிடமிருந்து நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க இதன் போது உடன்பாடு தெரிவிக்கப்பட்டது. இதனை தவிர கல்வி மற்றும் விவசாயம் போன்ற விடயங்கள் சார்ந்து கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மணலகழ்வு மோசடி சம்பவத்தின் பின்னணியில் இரண்டு முக்கிய அரசியல்வாதிகள் இருக்கின்றதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இன்று செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். சிலாபத்தில் காணப்படும் மணல் நிறுவனம் ஒதுக்கப்பட்ட அளவை விட அதிகமான மணல் அகழ்வு செய்கின்றது என்பது ஒரு பாரிய மோசடி ஆகும். இதன் மூலம் நானூறு மில்லியன் ரூபாய் ஊழல் மோசடி நடந்துள்ளது. இதில் இரண்டு முக்கிய அரசியல்வாதிகள் ஈடுபடுகின்றனர் எனவும் இது தொடர்பான விசாரணைகள் தற்போது இடம்பெறுகின்றன எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். வல்வெட்டித்துறை ஆதிகோவிலடி கடற்கரையில் மிதவை ஒன்று இன்று செவ்வாய்க்கிழமை காலை கரையொதுங்கியுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளதால் குறித்த மிதவை கரையொதுங்கியிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. கரையொதுங்கிய மிதவையை பொதுமக்கள் பலர் பார்வையிட்டும் வருகின்றனர். அண்மை காலமாக வடமராட்சி கடற்கரை பகுதிகளில் மிதக்கும் கூடாரங்கள், மிதவைகள் போன்றன கரையொதுங்கியமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் உள்ள தடை செய்யப்பட்ட அமைப்புடன் கலந்துரையாட சென்னை செல்ல இருந்த போது விமான நிலையத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டதாக தவறான செய்தியை வெளியிட்டதற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனை விசாரணை நடத்துமாறு பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணத்திலே ஒரு தனியாருடைய ஊடகத்துக்கு பேட்டியளித்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், ஸ்ரீதரன் அவர்களை அவர் ஒரு தடை செய்யப்பட்ட கனடாவிலே இருந்து வருகின்ற ஒரு அமைப்போடு பேச அவர் முனைந்ததாகவும், அதற்காகத்தான் அவர் சென்னை செல்ல இருந்ததாகவும், அதன் காரணத்தின் அடிப்படையில் தான் அவர் தடுக்க ஏர்போர்ட்டிலே முயற்சி செய்தார்கள் விமான நிலையத்தில் என்ற செவியை வழங்கியிருந்தார். இது தொடர்பாக அவர் தனக்கு ஸ்ரீதரன் தெரிவிக்கவில்லை என்றும், ஆனால் நான் அவரை சென்னையிலே கண்டபொழுது கௌரவ சுமன் சுமந்திரன் அவர்களும் கூட இதை பற்றி என்னிடம் எதுவும் கேட்கவில்லை. ஆனால் சுமந்திரன் அவர்களை நீங்கள் இதை விசாரித்தால் அவர் சொன்னார், ஊடகங்களிலே வந்திருந்ததை நான் பார்த்திருந்தேன், ஊகத்தின் அடிப்படையில் ஸ்ரீதரனை சில வேளைகளில் அவர்கள் மறைத்திருக்கலாம் என்று. ஆகவே நீங்கள் சுமந்திரனை விசாரித்தால் எந்தெந்த ஊடகங்களில் இந்த செய்தி வந்திருக்கிறது என்று அறிந்து அந்த பிரதான ஊடகங்களினுடைய பிரதானிகளை விசாரிப்பதன் மூலம் நான் நினைக்கிறேன் இதற்கு உண்மையை கண்டறிய முடியும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே இது எனக்காக எதிராக எனக்கு எதிராக செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு சதியாக நான் கருதுகிறேன்.
கைதடி மூர்த்தியாவத்தை கந்தசுவாமி கோயிலுக்கு அண்மையில் உள்ள தோட்டக்கிணற்றில் இன்று செவ்வாய்க்கிழமை காலை மீட்கப்பட்ட சிசுவின் சடலம் தொடர்பில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தோட்டத்தில் வேலை செய்வதற்காக வந்தவர்கள் கிணற்றில் நீரெடுக்க முற்பட்ட வேளை உயிரிழந்த நிலையில் தொப்புள் கொடியுடன் சிசுவின் சடலத்தை கண்டு கிராம சேவகர் மூலம் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திற்கு தகவல் வழங்கியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உயிரிழந்த சிசு தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்த நிலையில் சிசுவின் தாய் என சந்தேகிக்கப்படும் நாற்பத்தி மூன்று வயதான மூன்று பிள்ளைகளின் தாயை கைது செய்ததுடன் கொலைக்கு உதவி செய்தவர்கள் எனும் சந்தேகத்தின் பேரில் குறித்த பெண்ணின் தாய் மற்றும் சகோதரியையும் கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். புதிய சட்டம் நிறைவேற்றப்படும் வரை பயங்கரவாத தடை சட்டம் அமலில் இருக்கும் என அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கடந்த வாரம் தாம் இந்தியாவுக்கு செல்லும் போது பயணத்தடை விதிக்கப்பட்ட விடயம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் வினவிய போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அங்கு பணியாற்றிய அதிகாரிகள் இதனை செய்துள்ளனர் எனவும் இது குறித்து விசாரணை அறிக்கைகளை கோரியுள்ளோம். புதிய சட்டம் வரும் வரை நடைமுறையில் உள்ள சட்டம் பயன்படுத்தப்படும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். அனுராதபுரம் ரம்பேவ பகுதியில் போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகளை பணி செய்ய விடாது இடைஞ்சலை ஏற்படுத்திய குற்றத்தில் யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்ற அமர்விற்காக அவர் கொழும்புக்கு சென்று கொண்டிருந்த போது தனது வாகனத்தில் விஐபி விளக்குகளை பயன்படுத்தி ஏனைய வாகனங்களுக்கு இடையூறு ஏற்படுத்துதல் போன்ற போக்குவரத்து விதிகளை மீறியமைக்காக அவரது வாகனத்தை நிறுத்திய போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக கடும் சொற்களை பிரயோகித்திருந்தார். குறித்த விடயம் தொடர்பில் அனுராதபுரம் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டு சம்பவம் தொடர்பிலான விசாரணையின் பின் மேலதிக சட்ட நடவடிக்கைகள் தொடரப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
ඔව් ඔව්, ඔයාලා ක්වොලිෆිකේෂන් පගුලත් නෑ. මේක මේක තියෙන්නේ මේ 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 පුද්ගලයා කියනවා මේක පාර්ලිමේන්තුවේ සෙක්‍රටරි අත්සන් කරපු පාස් එක. මේ මෝඩයා මෝඩයා කියලා කියන්නේ මං ඔයාලට.
පාස් එක ඔක ෆොටෝ කොපියක් තියෙනවා.
මේ මෝඩයා කියන්නේ හරි හරි ඉගෙනගෙන තමයි මං කතා මම මේක වීඩියෝ දානවා.
හරි. කතා කරන්න ඉගෙන ගන්න සර් ඉස්සෙල්ලා. කතා කරන්න ඉගෙන ගන්න. ඔයා කතා කරන්නේ කතා කරන්නේ මන්ත්‍රීවරයෙක් වගේ නෙමෙයිනේ.
අහන්නකෝ, ඔයාලා වගේ මෝඩ මිනිස්සු ඕ ලෙවල් අරගෙන යුනිෆෝම් දාගෙන ඇවිල්ලා මේ අර එන්න මගේ ලෝයර්.
ඈ නේද? ඈ කතා කරන්නේ ඔයා රජයේ නිලධාරීන්ට මෝඩයා කියලා කතා කරන්නේ.
නෑ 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 නෑ, ඔයා කොහෙද ඔයා රජ නිලධාරි කියන්නේ දැනගන්න ඕනේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක් සලකන විදිය.
ඔබතුමා වැරදිනේ එහෙම කතා කරනවා. ඈ පාර්ලිමේන්තුව මන්ත්‍රී කෙනෙකුට සලකන්න සලකන්නේ කොහොමද මෙහෙම මේ මාර්ග නීති උල්ලංඝනය කරා යද්දි කොහොමද සලකන්නේ?
ඔයා කොහාටද කොහාට කොතනද ඔයා ඔයාගේ පොලිසිය කොතනද? හරි හරි, ඔයාගේ පොලිසිය කොතනද?
ඈ නේද?
ඔයාගේ පොලිසිය කොතනද?
මාර්ග නීති උල්ලංඝනය කරා යන්නේ කොහොමද?
හරි හරි, ඔයාගේ පොලිසිය කොතනද කියන්නකෝ.
කොහොමද යන්නේ මාර්ග නීති උල්ලංඝනය කරගෙන?
හරි හරි, ඔයාගේ පොලිසිය කොතනද?
සම්පූර්ණ වැරදි. වී අයි පී ලයිට් ගහගෙන මෙව්වා තහනම් කරලානේ තියෙන්නේ.
ඔව්, වී අයි පී ලයින් මන් දාන්නේ නැතුව උඹ තමයි ඔබ ඔබද දාන්නේ?
ඈ?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூலம் வடக்கு மாகாணத்தில் மேற்கொள்ளப்படும் தென்னை செய்கைக்காக ஆயிரத்தி நானூற்று முப்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாற்பதனாயிரம் ஹெக்டேரில் தென்னை மரங்களை பயிரிட அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் இருந்து ஆயிரத்தி நானூற்று முப்பத்தி ஏழு மில்லியன் ரூபாவை ஒதுக்குமாறு கோரப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் ஐந்து ஹெக்டேருக்கும் குறைவாக தென்னை செய்கைகளுக்கு இலவச உரம் வழங்கவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் வாகன இறக்குமதியின் போது வாகனங்களின் விலை குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி மூன்று கட்டங்களின் கீழ் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்றும் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களின் விலை குறையலாம் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.